குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட ரொம்பவே வித்தியாசமான டாப் 3 Chocolates. அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற சாக்லேட்டை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 3 ஜவ் பிரேக்கர் கேண்டி. இந்த மிட்டாய் தான் உலகத்திலே ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான மிட்டாய். ஒரு சுத்தியில் எடுத்து உடைச்சா கூட இந்த மிட்டாயை உடைக்க முடியாது. அதனால நிறைய குழந்தைகள் இந்த மிட்டாயை சாப்பிட்டு பல்ல உடைச்சிக்கிறாங்கன்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. நம்பர் 2 கிளாஸ் கேண்டி. இந்த மிட்டாயை பாக்குறதுக்கு கிளாஸ் மாதிரியே இருக்கும். இந்த மிட்டாயை குழந்தைங்க சாப்பிடும்போது அதே மாதிரியே இருக்க கிளாஸ் கண்ணாடியும் எடுத்து சாப்பிட்டுறாங்கன்னு சொல்லி இந்த ஒரு மிட்டாயை பேன் பண்ணிட்டாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் உங்க பிறந்த நாளைக்கு கேக் வெட்டி கொண்டாடுவீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கெல்லாம் யாராவது விஷ் பண்றதே பெருசுன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எது மெஜாரிட்டியா இருக்குன்னு. நம்பர் 1 டபுள் கம் கேண்டி. இந்த மிட்டாயை டூத் பேஸ்ட் மாதிரியே தயாரிச்சதும் இல்லாம அதே மாதிரியே பேக் பண்ணிருப்பாங்க. இத குழந்தைங்க சாப்பிட்டா மார்னிங் பிரஷ் பண்றப்ப டூத் பேஸ்டையும் சேர்த்து சாப்பிட்டுருவாங்கன்னு சொல்லி இந்த ஒரு மிட்டாயை பேன் பண்ணிட்டாங்க.